Hi hello, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அனிவர்சரி பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது என்னடா பாத்திர கடையிலன்னு பண்ணி வச்சுருப்பீங்க. நாங்கள் புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி போய் கொஞ்சம் விளக்கு, அச்சய பாத்திரம் அந்த மாதிரி வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது வாங்குறதுக்கு தான் போயிருந்தோம். வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், ஊறுகாய் தான் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஈவினிங்காக வந்து எதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணலாம் அப்படின்ட்டு ரவை இருந்துச்சு. அதில் ரவையில் வந்து கேசரி பண்ணலான்ட்டு இருந்தேன். இல்லை பசங்க வந்து ரவா உருண்டை பண்ணி ரொம்ப நாளாச்சு, ரவையில் உருண்டை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால சரி பண்ணுவோம், நம்மளும் பண்ணி ரொம்ப நாளாச்சு அப்படின்ட்டு தான் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கிட்டேன். நெய் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நெய் அதிகமாகவே சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய் கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நெய் சூடானோன்னா அப்படியே நம்ம வந்து ரவையை வந்து அதில் வறுத்து எடுத்துக்கரலாம். நல்லா கருக விட்டுறாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்ட பின்னாடி அரை டம்ளர் பால் சேர்த்துக்கரலாம். சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கட்டி சேர விடாமல் கிண்டணும். வந்து அதை கிண்டி எடுத்து வச்ச பின்னாடி ஜீனியும் ஏலக்காயும் சேர்த்து நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அந்த பவுட்ரு பண்ண ஜீனியும் இந்த ரவையோடு சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக நெய் மட்டும் கையில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கரலாம். இப்போ நான் முன்னாடியே ஒரு 4-5 உருண்டை பிடிச்சிட்டேன். அதை வந்து பசங்க வந்து முன்னாடியே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பிடிச்சிட்ருக்கேன். இப்போ மொத்தமாக உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே நைட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பிட்டோம். வந்து கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பக்கத்துலேயே வந்து முருகன் கோவில் இருக்குது, அங்கே தான் போயிருக்கோம். இப்போ வந்து கோயிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து ஜுவல்லரி ஷாப் தான் வந்திருக்கோம். வந்து சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. இந்த சீட்டில் வாங்கணும் அப்படின்றதுனால சரி அனிவர்சரி அன்றைக்கே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு முன்னாடி சீட்டு முடிஞ்சப்பறம் வாங்காமல் இருந்தோம். சரி அன்றைக்கி போய் வாங்கிக்கலான்ட்டு தான் போயிருக்கோம். என்ன வாங்குகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரேஸ்லெட்டு தான் வாங்கலான்னு வந்திருக்கோம். இப்போ இருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்துட்ருந்தோம். கொஞ்சம் மினிமலான கலெக்ஷன் தான் இருந்துச்சு. அதில் ஒரு 4 மட்டும் பிடிச்சிருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தோம். அதில் ஒரு 2 வந்து வெயிட் ரொம்பவே கம்மி, நம்ம சீட்லேருந்து வெயிட் கம்மியாக இருந்துச்சு, வாங்கிட்டோம். அதில் ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் போகலாம் அப்படின்னு தான் ஹோட்டல் போயிட்டுருக்கோம். ஹோட்டல் போயிட்டு வந்து என்ன ஜுவல்லர்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தப்போ பையன் வந்து கேக் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்தான். நாங்கள் எந்த அனிவர்சரிக்குமே கேக்கெலாம் கட் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கேக் கட் பண்ணுறோம். கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த பிரேஸ்லெட்டை அப்படியேவும் கொடுத்தாங்க. சர்ப்ரைஸ்லாம் கிடையாது, எல்லாம் சேர்ந்து போய் தான் வாங்கினோம். எப்போயுமே அனிவர்சரிக்கு வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஏப்ரலில் வந்து சீட்டு போட்டோம்னா நம்மளுக்கு பிப்ரவரியில் முடிஞ்சிடும், அப்படியே மார்ச்சில் எடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டிருப்போம். மார்ச் 8 தான் எங்களோட அனிவர்சரி. உமன்ஸ் டே அன்னைக்கு தான். இந்த வீடியோ ரொம்பவே லேட்டாக தான் போட்டிருக்கேன். நகை விற்கிற விலைக்கு நம்மளால் போய் மொத்தமாக கொடுத்து வாங்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீட்டு போட்டு வாங்கிக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.